அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது ஈமான் நம்பிக்கையின் அடிப்படைகள் சார்ந்த விஷயங்களாக தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இது மூன்றாவது பாகம், கட்டுப்படுதல் அண்ட் அணி அடிபணிதல். இன்னும் இஸ்லாம், முஸ்லிம் என்ற சொற்களின் அர்த்தங்கள். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு இரண்டு பொருட்கள் உண்டு. ஒன்றே அஸ்லம. அசலம என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவாகும் கட்டுப்படுதல், அடிபணிதல். ரெண்டு, ஸலாம் என்ற சொல்லில், அதாவது ஸலாம் என்ற வேர் சொல்லிலிருந்து உருவாகும் அமைதி, சாந்தி. இரண்டு பொருட்களையும் சேர்த்து இறைவனுக்கு அடிபணிவதன் மூலம் அமைதியை அடைதல் என மார்க்க ரீதியான பொருள் கூறலாம். இதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல மூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பது இஸ்லாம், இஸ்லாமே, இஸ்லாம் மட்டும்தான் என்று அல்லாஹ் சொல்றான். ஆக இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை யாரேனும் விரும்பினால் அவரிடம் இருந்து அது ஏற்கப்படாது, அவர் மறுமையில் நஷ்டமடைந்தவராக இருப்பார் என்று மூணாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என் மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இம்மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க கூடாது என்று இப்ராஹீமும் யாக்கூபும் தமது பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தினார்கள். இது ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் மறைவான விஷயங்களை எவை என்பதை தொடர்பான விளக்கங்களை அடுத்தடுத்த வகுப்புல தொடர்ந்து பார்ப்போம். இந்த முக்கியமாக இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தில் நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இது. இவைகளில் அலட்சியம் காட்டாதீர்கள். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் நாம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்கும் நாளை மறுமையிலே அல்லாவிடம் எந்த ஒரு பலனும் கிடைக்காது, எந்த ஒரு மதிப்பும் இருக்காது. அதனால நம்பிக்கை என்றால் என்ன என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் பல கோணங்கள்ல. ஏன்னா பல பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு விளக்கத்தை சொல்லி என்ன பண்றாங்க, மக்களை குழப்பி என்ன அதெல்லாம் தூக்கி தூரமா வச்சுட்டு தங்களுடைய செயல்பாட்டுல முக்கியமையா இறங்கி மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. அதனால தெளிவாக எளிமையான முறையில நாம சொன்னால் மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்ற அடிப்படை இந்த காணொலி பதியப்படுகிறது. தவறாமல் கேட்டு அனைவருக்கும்